தமிழ் மாதத்தில் பன்னிரெண்டாவது மாதமான பங்குனியும் பன்னிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புண்ணிய திருநாளே பங்குனி உத்திரம். முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாணம், பரமேஸ்வரன் பார்வதி திருக்கல்யாணம், வள்ளிபிராட்டியின் அவதாரம், சுவாமி ஐயப்பனின் அவதாரம், சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இறைவன் திருமண கோலத்தில் காட்சி அளித்தது என பல்வேறு சிறப்புகளை உடையது இந்த பங்குனி உத்திர திருநாள். இத்தகைய சிறப்புகளை உடைய பங்குனி உத்திர திருநாளுக்கும் முருகப்பெருமானுக்கும் என்ன சம்பந்தம் என்பதை பற்றி, அதன் வரலாறு பற்றியும் நாம் இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். நான் உங்கள் கார்த்திகேயன். வாங்க பார்க்கலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் அசுரர்களின் கொட்டத்தை அடக்குவதற்காக தனது தாய் தந்தையரை வணங்கிவிட்டு பயணத்தை ஆரம்பித்த மாதமே பங்குனி. குதிரைகள் பூட்டிய தேரில் முருகப்பெருமான் செல்ல சாரதியாக வாயு பகவான் இருக்க முருகப்பெருமானின் படைகள் அணிவகுத்து செல்கின்றன. அப்போது வழியில் ஒரு சிறிய மலை முருகனின் படைகளை வழிமறிக்கும் விதமாக பெரிதாக வளர ஆரம்பிக்கிறது. இதென்ன திடீரென இப்படி வளர்கிறது என்று காரணம் தெரியாமல் திகைத்து நிற்க அங்கிருந்த நாரதர் அம்மலையை பற்றி சொல்ல தொடங்குகிறார். இந்த மலை கிரவுஞ்சன் என்னும் அசுரனாக இருந்து எல்லோருக்கும் தீமைகளை புரிந்த தீய சக்தி இந்த மலை. அகத்திய முனிவரின் சாபத்தால் அசையாமல் மலையாகி நின்றாலும் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே தன்னை கடந்து செல்பவர்களை ஏமாற்றி தொல்லை தந்து கொண்டிருக்கிறது என்றார். மேலும் இந்த மலைக்கு பக்கத்தில் உள்ள மாயாபுரி பட்டினம் என்ற நகரில் சூரபத்மனின் தம்பியும் யானை முகம் கொண்டவனுமான தாரகாசுரன் ஆட்சி செய்து கொண்டு தேவர்களை மிகுந்த துன்பங்களுக்கு உள்ளாக்கி வருகின்றான் என்ற தகவலையும் சொல்கிறார். அதை கேட்ட முருகப்பெருமான் தன் தளபதி வீரபாகுவிடம் படையில் பாதியை அழைத்து கொண்டு போய் தாரகாசுரனை அழைத்துவிட்டு வரும்படி கட்டளை இடுகிறார். வீரபாகுவின் தலைமையில் முருகனின் படைகள் மாயாபுரி பட்டினத்திற்குள் நுழைகின்றன. இதை தெரிந்து கொண்ட தாரகாசுரனும் பெரும் படையுடன் எதிர்த்து வருகிறான். இரு பக்கத்திலும் ஏராளமான வீரர்கள் இறந்து போகின்றனர். போர்க்களத்தில் நின்று யுத்தம் செய்த தாரகாசுரன் முருகப்படையின் வீரரான வீரகேசரியை தன் கதாயுதத்தால் மார்பில் அடித்து சாய்க்கின்றான். இதை கண்ட வீரபாகு வெகுண்டெழுந்து தாரகாசுரனை கடுமையாக தாக்க, இதனால் கோபம் கொண்ட தாரகாசுரன் திரிசூலத்தால் வீரபாகுவின் மார்பில் குத்தி சாய்க்கின்றான். தாரகாசுரனை தடுக்க முடியாமல் முருகனின் படைகள் சிதறி ஓட மயக்கத்திலிருந்து எழுந்த வீரபாகு தனது மாய வேலைகளால் எலியாக மாறி கிரவுஞ்ச மலைக்குள் சென்றான். இதை பார்த்த மற்ற வீரர்களும் மலைக்குள் நுழைய தாரகாசுரனின் அசுர படைகள் முருகப்பெருமானின் படைகளை பெரிய அளவில் தாக்கி அழித்தன. இந்த செய்தியை நாரதர் மூலம் அறிந்து கொண்ட முருகப்பெருமான் நேரடியாக போர்க்களத்திற்கு வர தாரகாசுரன் அவரை சிறுவன் என கிண்டல் செய்ய இதனால் மிகவும் கோபப்படைந்த முருகப்பெருமான் அவனை கடுமையாக தாக்க ஆரம்பிக்கிறார். முருகப்பெருமானின் தாக்குதலை தாங்க முடியாமல் தாரகாசுரன் எலியாக மாறி மலைக்குள் நுழைந்து கொள்ள முருகப்பெருமான் தனது வேலாயுதத்தை கையில் எடுத்து வீசுகிறார். மலை சுக்குநூறாக உடைத்தெறிந்து தாரகாசுரனை வதம் செய்தது. அதன் பிறகு முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொள்கிறார். அந்த அற்புத திருநாளே பங்குனி உத்திர திருநாளாகும். பங்குனி உத்திர திருவிழா, இதற்கு பெயர் கோடை வசந்த விழாவின் நுழைவு விழா என்றுதான் அர்த்தம். பங்குனி மாதம் பிறந்துவிட்டாலே கோடையும் வசந்தமும் வந்துவிட்டது என்று தான் அர்த்தம். கோடை காலத்தின் ஆரம்பமே பங்குனி மாதம். அதனால்தான் அதை வரவேற்கும் விதமாக வசந்த விழா கொண்டாடப்படுகிறது. வட மாநிலங்களில் வசந்த காலத்தை வரவேற்கும் விதமாகவும் சகோதரத்துவத்தை வலியுறுத்தவும் எப்படி ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுகிறதோ அதுபோலவே நம் தமிழகத்தில் பங்குனி உத்திர பெருவிழாவாக நாம் கொண்டாடி வருகின்றோம். பங்குனி உத்திர திருவிழாவின் நாயகனான முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டதும் இந்த நன்னாளில்தான். அதோடு ஸ்ரீ வள்ளிக்குரத்தி அவதரித்த நாளும் இந்த அற்புத நாளில்தான். எம்பெருமான் சொக்கநாதர் அன்னை மீனாட்சி திருக்கல்யாணம் நடைபெற்றதும் பங்குனி உத்திர நாளில்தான். சமய குரவர்களில் ஒருவரான சுந்தரருக்கு மதுரையில் சிவபெருமான் அன்னை பார்வதி தேவியோடு மணக்கோலத்தில் காட்சி அருளியதும் இந்த நன்னாளில்தான். இதனால்தான் தமிழகத்தின் பெரும்பாலான இடங்களில் உள்ள கோவில்களில் எல்லாம் பங்குனி உத்திர பிரமோற்சவம், பத்து நாட்கள் திருவிழா, தேரோட்டம், தீர்த்தவாரி, சுவாமி அம்பாள் திருக்கல்யாண உற்சவம் என அனைத்து விழாக்களும் மிக சிறப்பாக இந்த மாதத்தில் நடைபெறுகிறது. பங்குனி உத்திர நன்னாளில்தான் அகத்தியர் லோபமுத்திரையை திருமணம் செய்து கொண்டதாக கந்தபுராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேவர்களின் தலைவனான இந்திரன் இந்திராணி திருமணம் நடந்ததும் பங்குனி உத்திர நன்னாளில்தான். அது மட்டுமல்ல, நவக்கிரக மண்டலத்தில் உள்ள சந்திரன் அழகும் திறமையும் கொண்ட இருபத்தி ஏழு நட்சத்திர கன்னியரை மணம் செய்து கொண்டதும் இந்த பங்குனி உத்திர நாளில்தான். செல்வத்தின் அதிபதியான ஸ்ரீ மகாலட்சுமி அவதாரம் நிகழ்ந்ததும் பங்குனி உத்திர நன்னாளில்தான். காக்கும் கடவுள் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை நோக்கி கடுந்தவம் இருந்த மகாலட்சுமிக்கு மகாவிஷ்ணு தன்னுடைய திருமார்பில் வீற்றிருக்கும் வரத்தை அளித்ததும் பங்குனி உத்திர திருநாளில்தான். நம்முடைய செல்வ வளம் சிறக்க இந்நாளில் மகாலட்சுமியை வேண்டி விரதம் இருந்தால் சகல செல்வ வளங்களும் நமக்கு கிட்டும். ஸ்ரீ ஆண்டாள், ரங்கமன்னார், நந்திதேவர் சுயசை திருமணம் நடந்ததும் இந்த பங்குனி உத்திர திருநாளில்தான். படைப்பு கடவுளான பிரம்மதேவர் தன்னுடைய நாவில் கல்வி கடவுளான சரஸ்வதியை அமர்த்தி கொண்டதும் பங்குனி உத்திர திருநாளில்தான். பிரம்மச்சாரிய கடவுளான ஸ்ரீ சபரிமலை சாஸ்தாவான ஐயப்பன் அவதரித்ததும் பூரணா புஷ்கலாவை மணம் செய்து கொண்டதும் இந்த திருநாளில்தான். அதேபோல் மன்மதன் ரதி தேவியை மணம் செய்து கொண்டதும் இந்த திருநாளில்தான். முருகப்பெருமானுக்கு உகந்த பங்குனி உத்திரம் குலதெய்வ வழிபாட்டிற்கும் மிகவும் சிறந்ததாக விளங்குகிறது. தமிழ்நாட்டில் பங்குனி உத்திர விழா மிகவும் பிரசித்தி பெற்ற திருவிழாவாக பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. குலதெய்வம் மற்றும் குல சாஸ்தா திருக்கோவிலை வழிபடும் நாளாக இந்த பங்குனி உத்திர திருநாள் அமைந்துள்ளது. பங்குனி உத்திர நாள் அன்று மக்கள் தங்கள் குலதெய்வம் மற்றும் குல சாஸ்தா கோவில்களுக்கு குடும்பத்துடன் சென்று வழிபடும் வழக்கத்தை கொண்டுள்ளனர். குலதெய்வம் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அன்று ஒன்று கூடி பொங்கல் வைத்தும் படையலிட்டும் தேங்காய் உடைத்தும் மொட்டை அடித்தும் காது குத்தியும் பால்குடம் எடுத்தும் தங்கள் குலதெய்வங்களை பங்குனி உத்திர விழாவினை மிகவும் சிறப்பாக வழிபடுகிறார்கள். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படைவீடாக விளங்கும் பழனியில் திருவாவினன்குடியில் அமைந்திருக்கும் முருகன் கோவிலில் பங்குனி உத்திரம் தேரோட்டத்துடன் கூடிய மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அனைத்து அறுபடை வீடுகளில் பங்குனி உத்திரம் திருவிழா நடைபெற்றாலும் பழனியில் நடைபெறும் பங்குனி உத்திர திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. திண்டுக்கல் மாவட்டம் மற்றும் அதை சுற்றியுள்ள மாவட்டங்களிலிருந்து சைவ சமயத்தினர் ஈரோடு மாவட்டம் கொடுமுடிக்கு சென்று காவிரி நதியில் புனித நீரை கொண்டு வருவார்கள். பழனியில் போகரால் உருவாக்கப்பட்ட நவபாசன முருகனுக்கு அபிஷேகம் செய்வார்கள். பங்குனியில் வெயில் கடுமையாக இருக்கும் என்பதால் நவபாசனத்தால் ஆன முருகன் சிலை வெப்பம் படாமல் காப்பதற்கு மூலிகைகள் கலந்த காவிரி நதியின் நீரால் முருகனை குளிர்விப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட திருவிழாவாக பங்குனி உத்திரம் அமைந்துள்ளது. சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் மணம் சேவித்த நாளும் பங்குனி உத்திர திருநாளாகும். பங்குனி உத்திர நாளன்று சிவனுக்கும் பார்வதிக்கும் ஆடை அபகரணங்களால் அலங்கரித்த மணவரையில் மணமக்களாக அமர்த்தி வேதங்கள் ஓத, வாத்தியங்கள் முழங்க, ஸ்லோகங்கள் வாசிக்க, ஹோமம் வளர்த்து தாலி கட்டி வாழ்த்துக்கள் கூறி அலங்கரித்த பல்லக்கில் இருவரையும் ஊர்வலமாக கொண்டு சென்று பள்ளியறைக்கு அனுப்பி வைபோகம் மிகவும் கோலாகலமாக பங்குனி உத்திர அன்று நடைபெறுகின்றது. பங்குனி உத்திர திருமண திருவிழா ஆன்மாபதியாகிய சிவத்துடன் பசு இணைவதாக ஓர் உயர்ந்த நிலையினை எடுத்து காட்டுவதாகும். இந்த சிறப்பான தினத்தன்று அம்மையப்பனுக்கு திருமணம் நடந்த நிகழ்வு குறித்து சைவர்கள் விரதம் இருக்கின்றனர். பகலில் உணவு உட்கொள்ளாது இரவில் பால் பழம் என உணவு உட்கொண்டு விரதம் கடைபிடிப்பர். இந்த வைபவத்தை கல்யாண சுந்தர விரதம் என்றும் அழைப்பர். பங்குனி உத்திர நாளன்று தெய்வ திருமணங்கள் நடந்திருப்பதால் இந்த மாதத்தை தெய்வீக மாதம் என்றும் அழைப்பர். பங்குனி உத்திரத்தில் முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட அற்புத திருநாள். ஸ்ரீ வள்ளி அவதரித்த தினமாக மற்றும் பார்வதி தேவியை பரமேஸ்வரன் கரம்பிடித்த நாளாகவும் அனுஷ்டிக்கப்படுகிறது. மதுரை மாநகரில் மீனாட்சி தேவி சுந்தரேசர் திருக்கல்யாண வைபவம் பங்குனி உத்திரத்தன்று சிறப்பாக நடைபெறுகிறது. தேவேந்திரன் இந்திராணி திருமணம் நடைபெற்ற நாளாகவும் திகழ்கின்றது. ராமபிரான் சீதா தேவியை கைப்பிடித்த நன்னாள் மற்றும் லட்சுமணன் ஊர்மிளை, பரதன் மாண்டவி, சத்ருகுணன் கீர்த்தி ஆகியோருக்கு திருமணம் நடந்த அற்புத தினம். ஸ்ரீ வில்லிபுத்தூரில் ஆண்டாள் ரங்கநாதர் திருக்கல்யாண வைபவம் நிகழ்ந்த திருநாளும் பங்குனி உத்திர திருநாள். பிரணவ மந்திரத்தை உபதேசித்த நாள் பங்குனி உத்திர திருநாள். பங்குனி உத்திரத்தில்தான் கேரளாவில் பந்தளராஜன் மகனாக ஐயப்பன் அவதரித்தார். பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனன் பல்குணன் என்று பெயர் பெற்ற தினமாக மற்றும் பிரம்மன் தன் நாவில் சரஸ்வதியை வைத்த தினமாகவும் பங்குனி உத்திரம் திகழ்கின்றது. பங்குனி உத்திரத்தில்தான் காரைக்கால் அம்மையார் முக்தி பெற்ற நாளாகும். மிகவும் சிறப்பு வாய்ந்த பங்குனி உத்திரம் திருமண விரதம் மற்றும் கல்யாண விரதம் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த தினத்தில் சிவபெருமானையும் கந்தனின் திருமண கோலத்தையும் வணங்கி வழிபட திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடந்தேறும் என்ற நம்பிக்கையோடு மக்கள் வழிபடுகின்றனர். தெய்வீக திருமணங்கள் பங்குனி உத்திரத்தன்று தான் நடைபெற்றதால் அனைத்து கோயில்களிலும் பங்குனி உத்திரம் அன்று மிகப்பெரிய திருவிழாவாக பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. ஆண்டாள் ஸ்ரீ ரங்கநாதரை கைப்பிடித்து மணந்த நாளும் பங்குனி உத்திரம் அன்றுதான் என்பதால் ஸ்ரீரங்கத்தில் மிகப்பெரிய வைபவமாக கொண்டாடப்படுகிறது. காஞ்சி போன்ற சேஷாத்திரங்களில் ஸ்ரீரங்கநாதர் ஆண்டாள் திருமணத்தை வைணவர்கள் தாயார் திருமண உற்சவங்களாகவும் பெரும்பாலும் அனைத்து ஆலயங்களிலும் திருமண நிகழ்ச்சியாகவும் கொண்டாடுகின்றனர். பங்குனி உத்திரத்தில் சந்திரன் உத்திர நட்சத்திரத்தின் ராசியான கன்னிக்கு செல்கிறார். அதனால் மனதுக்கு உகந்த திருமணம் நடந்தேறும் என்பது ஐதீகமாக கருதப்பட்டு வருகிறது. பங்குனி உத்திரம் அன்று விரதம் இருக்கும் முறை. இந்த பங்குனி உத்திர விரதத்தை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கடைபிடிக்கலாம். பங்குனி உத்திரம் அன்று விரதம் இருப்பவர்கள் முழு உபவாசம் இருப்பது நல்ல பலனை தரும். அன்றைய தினம் மனதில் பக்தியோடு முருகப்பெருமானை நினைத்து அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி வணங்க வேண்டும். அன்றைய தினம் முழுவதும் திருமுருகாற்றுப்படை, கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ் போன்ற நூல்களை படிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஓம் சரவணபவ என்னும் மந்திரத்தை நாள் முழுக்க சொல்ல வேண்டும். ஒரு வேளை மட்டுமே உணவு உண்டு விரதம் இருப்பது மிக சிறப்பாகும். வயதானவர்கள், உடல் நலம் பாதிப்புள்ளவர்கள் அவர்களுடைய உடல் நலத்திற்கு ஏற்றவாறு பால், பழம் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலையில் முருகனுடைய திருக்கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து விரதத்தை முடிக்க வேண்டும். அருகில் முருகன் கோவில் இல்லாதவர்கள் சிவன் அல்லது பெருமாள் கோவிலுக்கு சென்று இறைவனை தரிசனம் செய்யலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே முருகப்பெருமானை வணங்கி தீபமேற்றி பிரசாதம் வைத்து வழிபடுவதும் மிக சிறப்பு. இந்த விரதம் மேற்கொண்டால் விரைவில் தோஷங்கள் விலகி திருமண யோகம் மற்றும் செல்வ செழிப்பு உண்டாகும். மேலும் நாற்பத்தெட்டு ஆண்டுகள் தொடர்ந்து பங்குனி உத்திர விரதம் இருப்பவர்கள் பிறப்பற்ற முக்தி நிலை அடைவார்கள் என்று விரத நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் பங்குனி உத்திர திருவிழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பத்து நாட்களுக்கு கோலாகலமாக கொண்டாடப்படும் இந்த திருவிழாவில் வேண்டுதல் நிறைவேற்ற பக்தர்கள் காவடி எடுத்தும் பாத யாத்திரையாக நடந்தும் தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுகின்றனர். பங்குனி உத்திரத்தில் விரதம் இருந்தால் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும் மற்றும் திருமண தடைகள், தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். வறுமை நீங்கி செல்வம் பெருகும். பங்குனி உத்திர திருநாளில் முருகப்பெருமானை வழிபட்டு உங்கள் வாழ்வில் அனைத்து வளங்களையும் இந்த பங்குனி உத்திர திருநாளில் அடையலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.